ஹாய் ஹால், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ப்ரெக்னென்சி சம்மந்தமான ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த மந்த் கன்ஃபார்மாக எனக்கு ப்ரெக்னென்ட் ஆகிடுவேன் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெக்னென்சி சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னு சொல்லுங்கக்கான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓவலேஷனுக்கு பின்னாடி வரக்கூடிய சிம்டம்ஸ் இல்லைனா பீரியட்ஸ்க்கு அப்புறம் வரக்கூடிய ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் ஒவ்வொரு மாதமும் செக் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சில சிம்டம்ஸ் இருந்துச்சுன்னா எந்த ஒரு பயமும் இல்லாமல் பதட்டமும் இல்லாமல் நாங்கள் கிட் வாங்கி செக் பண்ணுவோக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓவலேஷனுக்கு பின்னாடி இல்லைனா டேட் தள்ளி போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான 5 அறிகுறிகளை பற்றி தான் சொல்ல போகிறேங்க. ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பிரெஸ்ட் பெயின், அதாவது மார்பக வலின்னு சொல்லுவாங்க. மார்பகம் ரொம்ப ஹெவியாக இருக்கும். நீங்கள் லைட்டாக நிப்பில் தொடும் போதே ரொம்ப ஹார்டாக இருக்கும். ப்ரெக்னென்சி டைமில் கூட ஹெவியாக தான் இருக்கும். பட் ஆனால் ப்ரெக்னென்சி டைமில் அதை விட உங்களுக்கு ஹார்டாகவும் வெயிட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது ஸ்டொமக் பெயின். ஸ்டொமக் பெயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் சைடும் சரி ரைட் சைடும் சரி லைட்டாக வந்து இழுக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு மாதிரி கூசுற மாதிரியே இருக்கும். ஸ்டொமக் பெயின் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அடி வயிறுலேருந்து முதுகு வரைக்குமே சேர்ந்து வலிக்கும். ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தாலுமே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்றத பீரியட்ஸ்க்கு முன்னாடியே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். மூணாவது சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இருக்கும். ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. காலையில் எழுந்து சுத்தமாக உங்களால் வேலை பார்க்கவே முடியாது. ரொம்ப ஆக்டிவாக இருக்கவங்க கூட ரொம்ப வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுவீங்க. காலையில் எழுந்து டக்கு டக்குன்னு வேலை முடிச்சுட்டு ஆஃபீஸ் போகிறவங்க கூட ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. எந்த வேலையும் செய்ய முடியாது. ஸோ எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் கண்டிப்பாக இருக்கும். நாலாவது சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா வாமிட்டிங், அதாவது குமட்டலாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அது வந்து வாமிட்டிங்னு சொல்வீங்க. வாமிட்டிங் வந்து இருக்காது, குமட்டல் மாதிரி தான் இருக்கும். காலையில் எழுந்து நீங்கள் ப்ரஷ் பண்ணும்போது குமட்டலாகவே இருக்கும். எந்த ஒரு ஃபுட்டையுமே சாப்பிட முடியாது, பசியும் எடுக்காது, குமட்டிக்கிட்டே இருக்கும். எவ்வளோ குமட்டினாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து வாமிட் பண்ணிட்டு கூட சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமான சிம்டம்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட் தள்ளி போகிறது. ஸோ இதுதான் முக்கியமான சிம்டம்ஸ். ஸோ இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்தாலே நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துருப்பீங்க நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான ப்ரெக்னென்சி சம்மந்தமான வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.